ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். இதே சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எக்ஸாம் ஓரியன்டாக சில நேரம் பார்க்கும்பொழுது பாடலை கொடுத்துட்டு அந்த பாடல் எந்த புத்தகத்துலேருந்து வந்திருக்கு, அகநானூறா புறநானூறா நற்றிணையா, இந்த மாதிரி கேட்பாங்க. அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Group one, group two, SLET, NET இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு நிறையவே இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். கேள்வி ஒன்று, நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி யார் அப்படின்னா மனோன்மணியம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி மனோன்மணியம் அப்படின்ற நூல்லேருந்து தான் இந்த நீராடும் கடலுடுத்த அப்படிங்கிற பாடல் வந்திருக்கு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி ரெண்டு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? எந்த நூலில் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதியார் பாடல்களில் தான் இந்த அடிகள் வந்திருக்கு. கேள்வி மூன்று, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கவிமணி பாடல்கள் அப்படிங்கிற நூலில் தான் தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படிங்கிற பாடல் அடிகள் இடம்பெற்றிருக்கு. மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி நான்கு, இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நல்வழி. கேள்வி ஐந்து, நோக்க குழையும் விருந்து எனும் அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? நோக்க குழையும் விருந்து என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி திருக்குறள். கேள்வி ஆறு, இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்ந்த நல் அமுது என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் பாடல்கள்.
கேள்வி ஒன்பது, எனைத்தானும் நல்லவை கேட்க எனும் அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? எனைத்தானும் நல்லவை கேட்க என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி திருக்குறள். கேள்வி எட்டு, கொச்சி மஞ்சள் பூசவா கொஞ்சி விளையாடவா தொடர்புடைய பாடல் எது? இந்த அடிகளோடு தொடர்புடைய பாடல் எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி பச்சை கிளியே இந்த பாடல். கேள்வி ஒன்பது, மலை மேலே ஏறினி வருவாய் என்றே எண்ணினோம் எனும் அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது? ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி விரைவில் வருவோம் உன்னிடம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம் என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? பதில் ஆப்ஷன் பி உலக நீதி. கேள்வி பதினொன்று, நல்ல நல்ல நூல்களை நாடி நாமும் பயிலுவோம் என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது? நல்ல நல்ல நூல்களை நாடி நாமும் பயிலுவோம் என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி நாடி பயில்வோம். கேள்வி பன்னிரெண்டு, கத்தி கப்பல் செய்து வைத்தேன் கால்வாய் கூட தோண்டி வைத்தேன் என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது? எது எதில் இது வருது அப்படின்னும் பொழுது பன்னிரெண்டுக்கான பதில் வா மழியே வா அப்படிங்கிற பகுதியில் வருது. கேள்வி பதிமூன்று, காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது அப்படின்னா எந்த புத்தகத்தில் இது வருது அப்படின்னும் பொழுது பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் சி ஓடி விளையாடு பாப்பால வருது. கேள்வி பதினான்கு, கூரை மீது நடை நடந்து குனிந்து நிமிர்ந்து பாக்குது என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது அப்படின்னா பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சேவல் கூவுது. கேள்வி பதினைந்து, நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் பி மூதுரை. கேள்வி பதினாறு, அல்லும் பகலும் அலைந்து வந்தேன் எங்கள் இறைவனை காண வந்தேன் என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது? பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் சி நீண்ட வழி போக வேண்டும். கேள்வி பதினேழு, அம்மா பெருமையும் சிறுமையும் தான் தர வருமே என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? அம்மா பெருமையும் சிறுமையும் தான் தர வருமே என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் பி நறுந்தொகையில் தான் வருது.
கேள்வி பதினெட்டு, திருவடி தொழுகின்றோம் அன்போடு திருவடி தொழுகின்றோம் என்ற அடிகளோடு தொடர்புடைய பாடல் எது? பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வாழ்த்து. கேள்வி பத்தொன்பது, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கொரு குணமுண்டு என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? இருபது பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி தமிழன் இதயம். இருபது, மன்னவரே எதிர் நின்றாலும் புலிதின்ன வரேன் என்று சொன்னாலும் எனும் அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? எந்த நூலில் இது வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மெய் சொல்வல் நல்லது. கேள்வி இருபத்தி ஒன்று, உற்றோர் எல்லாம் உறவினர் அல்லர் என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் எது? உற்றோர் எல்லாம் உறவினர் அல்லர் என்ற அடிகளோடு தொடர்புடைய நூல் இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நறுந்தொகை. கேள்வி இருபத்தி ரெண்டு, உண்டிக்கு அழகு விருந்தோடு உண்டல் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி நறுந்தொகை. கேள்வி இருபத்தி மூன்று, ஆறாரோ ஆறிரரோ நினைவரைக்கும் கொள்ளையிலே இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி நாட்டுப்புற பாடல். கேள்வி இருபத்தி நான்கு, முற்றும் உணர்ந்தவர் இல்லை முழுவதும் சுற்றணம் என்று கணியர்க்க இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நீதிநெறி விளக்கம். கேள்வி இருபத்தி ஐந்து, தன்னெஞ்சே தன்னை சுடும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படிங்கிற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள். கேள்வி இருபத்தி ஆறு, தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னால் உன் அன்னை இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி குடும்ப விளக்கு. கேள்வி இருபத்தி ஏழு, சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி நல்வழி.
கேள்வி இருபத்தி எட்டு, என் எழுத்து இகழையில் ஏற்பது இகழ்ச்சி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆத்திச்சூடி. கேள்வி இருபத்தி ஒன்பது, பெருமையும் சிறுமையும் தான் தர வருமே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி நறுந்தொகை. கேள்வி முப்பது, கல்லும் தகரும் தகரா கணங்குழாய் சொல்லுடை கடத்தினால் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி நீதிநெறி விளக்கம். கேள்வி முப்பத்தி ஒன்று, பச்சைக்கிளி பக்கத்திலே கண்ணே பாலும் சோறும் கிண்ணத்திலே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நாட்டுப்புற பாடல். கேள்வி முப்பத்தி ரெண்டு, மானம் பெரிதென உயிர் விடுவான் மற்றவர்க்காக துயர்படுவான் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி தமிழன் இதயம். கேள்வி முப்பத்தி மூன்று, மிகைநாடி மிக்க கொளல் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி திருக்குறள். கேள்வி முப்பத்தி நான்கு, இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி ஆத்திச்சூடி. கேள்வி முப்பத்தி ஐந்து, அடக்கம் உடையார் அறிவிலர் என்று எண்ணிக் கடக்கை கருதவும் வேண்டா இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி மூதுரை. கேள்வி முப்பத்தி ஆறு, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்னும் எழுத்தும் கண் எனத் தகும் அப்படிங்கிற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கொன்றை வேந்தன். கேள்வி முப்பத்தி ஏழு, தமிழென்று தோள்தட்டி ஆடு நல்ல தமிழ் வெல்லும் வெல்க என்றே தினம் பாடும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ எங்கள் தமிழ். இதை எழுதுனது பாவேந்தர். கேள்வி முப்பத்தி எட்டு, அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நறுந்தொகை. கேள்வி முப்பத்தி ஒன்பது, வாங்கும் கவனத்து ஒரு சிறிது வாய்த்தபின் தூங்கும் களிரோ துயர்வுறா ஆங்கது கொண்டு இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி நீதிநெறி விளக்கம். கேள்வி நாற்பது, சிட்டுக்குருவி பாடிவர கண்ணே சின்னராசா நீயுறங்கு இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நாட்டுப்புற பாடல். கேள்வி நாற்பத்தி ஒன்று, ஓதுவது ஒழியேல் அவ்வியம் பேசேல் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி அத்திச்சுடி. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டது இல்லை என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ எங்கள் தமிழ். இது எழுதுனது பாரதி தாசன். கேள்வி நாற்பத்தி மூன்று, அறிவின் கடலை கடைந்தளவாம் அமிர்தம் திருக்குறள் அடைந்தனவாம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னும் பொழுது நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தமிழன் இதயம். கேள்வி நாற்பத்தி நான்கு, நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். நாற்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நல்வழி. கேள்வி நாற்பத்தி ஐந்து, உள்ளத்தனையது உயர்வு இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நாற்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி திருக்குறள். கேள்வி நாற்பத்தி ஆறு, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ உலகநீதி. கேள்வி நாற்பத்தி ஏழு, அற்ற குலத்தில் அருநீர் பறவை போல் உற்றழிந் தீர்வாத் உறவல்லர் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். நாற்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூதுரை. இதோட இன்னைக்கான objective type question with answer முடிஞ்சிருக்கு.